ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகாஸ் குட்டிக்கு வந்து தக்காளி பழம் வந்து வணக்கி அதில் வந்து சாப்பாடு போட்டு கிளறியிருக்கேன். இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால இன்னைக்கு வந்து இது செஞ்சாச்சு. அப்புறமா அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு பொரியல் ஃப்ரை. இங்கே பார்த்துக்கோ, கிட்ட காட்டு சுகாஸ், சூடாக இருக்குது. அது வந்து இந்த பாக்ஸில் போட்டுக்கலாம்.
பாக்ஸ்.
ஓகே, போதுமா? என்ன வேணுமா?
இன்னொன்று.
ஆராதனா குட்டி கூட பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ சாப்பிட்டு வருது, கீழே மேலே சிந்திட்டு. ஆனால் சுகாஸ் வந்து இவ்வளோ சாப்பாடாவது கொண்டு வந்துடுறது, திருப்பி ரிட்டர்ன் கொண்டு வந்துடுறது. இதில் வேற இன்னும் போடு இன்னும் போடுன்னு எல்லாம் வேஸ்ட்டு தான் ஆகுது சாப்பிட்றதுக்கு. ஏன்னா ரொம்ப ஸ்லோவாக சாப்பிட்ற ஆளுங்கிறனால டைம் ஆயிரும் போல இருக்குது. இவ்வளோ போட்டு பாரு பெரிய பாக்ஸில் சாப்பாட்டு கரெக்டாக இருக்குது.
குத்து குத்து.
இந்த ஸ்பூன் உள்ளே வைக்கக்கூடாதுல்ல. ஸ்நாக்ஸுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கேக் ரெண்டு முறுக்கு இன்னைக்கு வச்சுட்டேன். ஏன்னா தினமே வந்து இனிப்பு சத்தானது சத்தானதுன்னு அதவே கொடுத்துட்டு இருக்கிறனால அது வேண்டாமாமா, முறுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால ஒரு நாள் மட்டும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து வச்சாச்சு. எப்படி இருந்தாலும் முறுக்கு சாப்பிடாமலாம் எந்த குழந்தைகளும் இருக்க மாட்டாங்க, சாப்பிட்டு தான் தீருவாங்க. இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். நேற்று கமெண்டில் வந்து ஒருத்தர் வந்து கண்டபடி திட்டியிருந்தாங்க, வெறும் பருப்பை வேக வச்சு நீங்கள் கிளறி கொடுக்குறீங்க, கடிச்சுக்கிறதுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறீங்க, இப்படி கொடுமை பண்ணுறீங்க, வீடியோ போடுறீங்க, அது உங்களுக்கு செய்யறதுக்கு டைம் இல்லையா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டிருந்தீங்க. அவங்க எப்பவுமே வந்து காய்கறி வச்சு கூட்டுக்கு வச்சு சாப்பிட்டு பழக்கம் இல்லை, முறுக்கு தான் வந்து வச்சு சாப்பிடுவாங்க. சரி முறுக்கு வந்து அவ்வளோ ஹெல்த் இல்லைல்ல, சரி சாப்பாடும் பாதி கொண்டு வந்துடுறாங்க, முறுக்கு கொடுத்து விட்டோம்னா முறுக்கு மட்டும் சாப்பிட்டு வந்துருவாங்களே அப்படின்னு சொல்லித்தான் நெய் ஊற்றி சாப்பாடு கிளறி கொடுத்துருந்தேன். அதுவும் நல்லா சத்தானது. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸுக்கு வந்து நல்லா சத்தானதாக கொடுத்துருந்தேன். கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, சொல்றது அது ஒரு மாதிரி சொல்லி நிறைய பேர் அட்வைஸ் பண்றீங்க, எடுத்துக்கிறேன். ஆனால் அவங்க வந்து கொஞ்சம் திட்டுற மாதிரி சொல்லியிருந்தாங்க, அதனால கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அட்வைஸ் பண்றேன்னா கொஞ்சம் இதாக பண்ணுங்க, ஓகேங்களா? ஓகே, எங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. நம்ம வீட்டில் தக்காளி சாப்பாடு, அப்புறம் உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தாச்சு. இதுதான் வந்து இன்னைக்கு ஸ்பெஷல். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சுகாஸ் குட்டி ஜம்முன்னு ரெடி ஆயிட்டாங்க. இவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்து உங்களை பார்க்கலாம். ஓகே, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
எடுத்து சாப்பிடு போ.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சுகாஸ் குட்டிக்கு மட்டும்தான் ஸ்கூலு, ஆராதனா குட்டிக்கு விடுமுறை. ஆனால் அது என்னமோ ஏதோ தெரியல, சனி ஞாயிறு வந்துட்டு ஆராதனா ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு ஒரே அழுக. சுகாஸ் தெரியறதில்ல, ஆனால் நான் போக மாட்டேன் போக மாட்டேன்னு அழுக. இன்னைக்கு அவங்க உள்ளே உட்காந்து ஜாலியாக டிவி பார்த்துட்டு சாப்பிட்டுக்கிறாங்க. சுகாஸ் தான் வந்து ரெடி ஆயாச்சு டக்குன்னு. ஏன் சுகாஸ்? சுகாஸ், உனக்கு இந்த யூனிஃபார்ம் நல்லா இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உன்னுடைய ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா, thanks சொல்லிடு. Thank you அப்படின்னு சொல்லிடு.
Thank you.
வணக்கம், நன்றி அப்படின்னு சொல்லி.
வணக்கம், நன்றி.
ஐயோ, கண்ணை மூடி சொல்லாத, நன்றின்னு சொல்லலாம். நன்றி.
நன்றி.
சரி வா உட்காரு, வரட்டு வேன் வர வரைக்கும் உட்காரு.
ட்ரெஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது நீட்டாக, ஆனால் துவைக்கிற எனக்கு தான் கஷ்டம். நேற்று ஃபுல்லாக அவ்வளோ அழுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சாக்ஸ்
ஒயிட் கலர் சாக்ஸுக்கு அவ்வளோ அழுக்கு பண்ணிட்டு வந்தாச்சு. ஒரு நாள் போட்ட மாதிரியே தெரியல அது.
அழுக்குல்ல வேர்வை.
சட்டையில் அவ்வளோ அழுக்கு. அப்புறம் சுகாஸ்கே பரிதாபமாகி, ஏம்மா கம்முன்னு நம்ம வாஷிங் ஃப்ரிட்ஜு வாங்கின மாதிரி ஒரு வாஷிங் மிஷின் வாங்கிட்டா கூட நல்லா இருக்கும்ல. சுகாஸ்கே அப்படி தோணி இருக்குது. எதுக்கு திடீர்னு வாஷிங் மிஷின் வாங்கிக்கோ அப்படின்னு சொன்ன துணி துவைச்சிட்டு இருக்கும்போது வந்து.
அப்புறம் என்னோட துண்டை சீக்கிரமா தடவி போட்டு
ஏய் நல்லா சொல்லு
வாயில வர.
பா சாமி. நீ வேன் வந்துரு, வேன் வந்துச்சுன்னா வேன் வச்சுட்டு தான் நான் போய் டீ குடிக்கணும்.
இந்த பேக்கே என்னோட பேக் அம்மா, இந்த பேக்கே என்னோட வெயிட்டை விட அதிகமாக இருக்குது.
இப்போ டைம் 7:40 ஆனால் இன்னும் வரல. எப்போவுமே டீ முன்னாடியே குடிச்சிட்டா தான் நல்லது அப்படின்னு நானே சொல்லிட்டு நானே லேட்டாக குடிக்கிறேன் பாரு. இல்லைன்னா சாப்பிட்ற வேண்டியதாக சாப்பாடு. ஆ ஓகே,
வேற ஸ்கூலுக்கு போகாத காட்டு.
ஸ்கூலுக்கு போகும்போது காட்டிக்கிறதா ஆஃப் பண்ணிட்டு அப்படிங்கிறியா? என்னையுமே எவ்வளோ நேரம் தான் காட்டுவேன் அப்படிதான் சொல்கிறேன்.
புறா கூட கூடு மேல போனதை காட்டுனியா?
ஓகே பாய் சொல்லிடு. இல்லை இல்லை, புறா இப்போ ரெக்கை வளர்ந்து இந்த வீட்டு மேலெல்லாம் ஏறிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மதில் மேலே வீட்டு மேலெல்லாம் அழகாக நடந்துட்டு சிக் சிக் சிக்குன்னு போயிட்டு, ஆனால் எங்கேயும் போகிறதில்ல வீட்டை விட்டு. இந்த கேட்டை விட்டு தாண்டி வெளியே வரதில்ல. நான் கூட நினச்சேன், ஐயோ கதவு திறந்து திறந்து அப்பப்போ நம்ம வச்சிருவோம், தெரியாமல் வெளியே இது வந்து பூனை உடிச்சிருமோன்னு நினச்சேன். ஆனால் உஷாருனா உஷார், அப்படி ஒரு உஷார், இந்த கேட்டு கிட்ட கூட வரதில்ல.
அது கிட்ட போன இப்படி முடியெல்லாம் வச்சுட்டு குண்டா பயப்படுத்துற மாதிரி ஆடுது.
சீறிட்டு வர மாதிரி வரும். இங்கே பாரு, இன்னைக்கு பாரு, நேற்று எப்படி இருந்துச்சு ரோஸ், இன்னைக்கு பாரு அழகா. ஏன் இப்படி தான் இருக்கும் சுகாஸ். ஒவ்வொரு டைமு 3 ரோஸ் ஒரே இதில் இருக்கும். இப்படி இலை 2 பக்கம் இருக்குது, 3 ரோசஸ் மாதிரி அப்படியே பறித்து வச்சுக்குவேன். இன்றைக்கும் இங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்னு. ஆனால் இந்த காம்பு நல்லா கெட்டியாக தான் இருக்குங்க, கீழெல்லாம் விழுகாது அவ்வளோ சீக்கிரம். இங்கே பாருங்க, இப்படி பறித்து இப்படி வச்சுக்கலாம் இலையோட அழகா. ஒரே பூதான் இருக்குது.
மூணு பூ இருந்தா.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வேன் வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். ஏன் சுகாஸ் பாய் சொல்லிடு. பாய் ஃப்ரெண்ட்ஸ். லஞ்சுக்கு வந்து தக்காளி சாப்பாடு கொடுத்துருந்தேன். நாங்கள் என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரை பருப்பு கடைசல் தான். போன டைமே நான் இப்படி சொன்னதுக்கு வந்து ஒருத்தர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, தம்பிக்கு வந்து சத்தானதை கொடுக்காம கிளறின சாப்பாடு கொடுத்துட்டு நீங்கள் சத்தானதை செய்கிறீங்க வீட்டில் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் இதில் வந்து எடுத்து வச்சிருவேன் ஒரு கப்பில், அது கெட்டு போகாது, நல்லா தான் இருக்கும். ஈவினிங் வந்து தம்பிக்கு ஊட்டி விட்ருவேன். எப்போவுமே அப்படி தான் எடுத்து வச்சுட்டு நாங்கள் ஊட்டி விட்ருவோம். அதனால் இப்போ வந்து பருப்பு கடைசல் மட்டும்தான், அப்புறம் தயிர் இருக்குது, அவ்வளோதான். அப்புறம் காலையில் செஞ்ச சாப்பாடு கொஞ்சமாக இருக்குது. காலையில் செஞ்ச சாப்பாடுங்கிற லஞ்சுக்கு செஞ்சு கொடுத்த சாப்பாடு கொஞ்சம் இருக்குது. நாங்கள் வந்து இப்போ சாப்பாடு போட்டு பருப்பு கடைசல் போட்டு சாப்பிட்டு தயிர் வந்து இருக்குது சாப்பிட்டுக்குவோம். சுகாஸ்க்கு வந்து இதில் வச்சுருவோம் வந்து சாப்பிட்டு.
இதான் இன்னைக்கு எங்கள் வீட்டில் சமையல். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆராதனா குட்டி பார்த்தீங்கன்னா பேபி ஸ்கூல் போகிறதுக்காக ரெடி ஆகிட்டாங்க. ஏன் ஆராதனா குட்டி ஒரே படிப்பு மயம்தான். அந்த ஸ்கூல் லீவுனா இந்த ஸ்கூலு மாறி மாறி ஸ்கூல் ஸ்கூலாக போய் படிக்கிறான். ஆராதனா இங்கே வேறு ஹாய் சொல்லு. ஹாய். நேற்று கோவிலிருந்து பூ எடுத்துகிட்டு வந்துட்டேன், மல்லிகைப்பூ சாமிக்கு வச்சுருந்தாங்க. அதை எடுத்துகிட்டு வந்துட்டு அதை இன்னைக்கு வச்சு விட்டாச்சு. அழகா இருக்குது.
ஜம்முக்கையா மூணா
அம்மா கோயில் 3.
ஓ ஓ
ஓ ஆ கேட்டில் இப்படி சொருகி வச்சுருந்தாங்க, கேட் பூட்டி இருந்துச்சு. அதில் மல்லிகைப்பூ எடுத்துகிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், இப்போ வச்சு விட்டேன். ஆராதனா பாருங்க. ஆராதனா வந்து இன்னைக்கு எம்ஜிஆர் படம் பார்த்துட்டு இருக்கிறாங்க, விளம்பரம் போட்டாங்க. வேற ஓடுறதா? நான் எங்கேயுமே வேஸ்ட் பண்ணேன், எடுத்து சாப்பிட்டீங்கன்னா தானே. என்னைய வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் ஃப்ரிட்ஜ்லேயே தான் வச்சுருந்தேன், எடுத்து சாப்பிட வேண்டியதானே. ஆராதனா
இது வேறம்மா. கேக்கு கேக்குமா?
என்னது அது? கேக் வரைஞ்சிருக்கிறியா?
ஆமா.
என்ன அப்படி இருக்குது கேக்கு? ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கு. இங்க பாருங்க. ஆராதனா, ஆராதனா
என்ன?
பாய் சொல்லிடு. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
பேங்க.
நம்ம வீட்டு புறாவை பாருங்க, இங்கே பாருங்க. இந்த வீடியோவை வந்து சுகாஸ் குட்டிக்கிட்ட காட்டணும். அம்மா புறா வீட்டுக்கு மேலே ஏறினதுக்கப்புறம் வீடியோ எடுத்து வைமா அப்படின்னு பாருங்க. வாக்கிங் பார்த்தீங்களா? இதில் வந்து அந்த கருப்பு கலரில் இருக்கிறது வந்து ஆண், அது என்ன பெண் புறா, ஒயிட் கலரில் இருக்கிறது ஆண் புறாவாமா. கீழேருந்து மேலே நல்லா பறந்து பழகிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எங்கேயும் போகிறதில்ல இப்போதைக்கு. இன்னும் நல்லா பறந்து பழகிட்டா ஓடிருமா என்னன்னு தெரில. நான் 1 மந்த் ஆச்சு ரெக்கையெல்லாம் பிடுங்கி, இங்கேயே இருந்திருந்து பழகிடுச்சு. அதனால் போகாதுன்னு ஒரு நம்பிக்கை. பார்ப்போம். இப்போ வந்து ஆராதனா குட்டியும் அம்மாவும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. நான் ஆட்டை பிடிச்சி இன்னொரு பக்கம் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றேன். இங்கே பாருங்க, கத்துற கத்த பாருங்க. என்னை பார்த்தோன்னே அலர்ட் ஆயிட்டாங்க பாருங்க ரெண்டு பேரும். நேரம் தொட்டுட்டு பார்க்கறத பார்த்தீங்களா? வெயில் ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை வர்றதுனால வெயில் அதிகமாக இருக்குது பகல் நேரத்தில். ஈவினிங் ஆனால் மழை வருது. அதனால் ஆடுங்கெல்லாம் வந்து தண்ணி தாகம் அடிக்கும் போல இருக்குது. வீட்டுக்கு போகிறதுக்கு கத்துது இந்நேரத்துலேயே. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த vlog முடியுது. அடுத்த ஒரு vlogல பார்க்கலாம். இங்கே ஒரு ஜீவன் படுத்துட்டு இருக்கிறாங்க. மாடு வந்து அங்கே கட்டி வச்சுருப்பாங்க அம்மா தூரமாக. பாருங்க பாருங்க அவசரத்தை.